உன்னத உயர் பயணத்திலே, இறை பயணத்திலே, இறை மகா பயணத்திலே பிரபஞ்சத்தை அத்தகைய ஆளுகின்ற மகா சபையிலே அமர்ந்திட்ட மகோ உன்னத இறையின் திருவடி வணிந்து, திருத்தாள் வணிந்து, அகத்தியத்தை வணங்கி, கன்னிமூல கணநாதனை வணங்கி, விஸ்வமித்ர மகரிஷியை முதலாசி அருள்கின்ற ஔவையை, அற்புதமான காம குரோத மதமாச்சரிய நிலைகளை வென்றவன் மகாவீரன் என்கின்ற உன்னத உயர் நிலையை தன் நாமத்திலே தாங்கியிருக்கின்ற சித்தனை வணங்கி, தவசி தம்பிரானை வணங்கி, தவ சிவ யோகிகளெல்லாம் வணங்கி, பிரபஞ்ச மகாசபையிலே ஒவ்வொரு ஆற்றல்களுக்கும் ஒவ்வொரு நிலைகளுக்கும் ஒவ்வொரு சபையாக அடுக்கடுக்காக தேன் கூடு போன்ற பிரபஞ்ச அடுக்காக இருக்கின்ற அற்புதமான சபையை வலம் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பரிமாண நிலைகளுக்குள்ளும் போய் அற்புதமான அத்தகைய ஆற்றல்களை வணங்கி, அத்தகைய பரிமாணத்திலே அமர்ந்திருக்கின்ற யுகமால வந்த யுகமாற்றம் வந்த அற்புதமான படை திரத்துகின்ற 27,000 கோடி லோகங்களுக்கு சென்று வருகின்ற மன்னனாக அமர்ந்து மகத்துவம் புரிகின்ற அத்தகைய மகா திருமுருகனின் திருவடி பணிந்து பரந்தாமனை வணங்கி, 10 அவதார சூழல்களை வணங்கி, பிரம்ம தேவனை வணங்கி, நற்கொடிமரம், சூட்சம கொடிமரம், இயல்பு கொடிமரங்களையெல்லாம் வணங்கி, கொடிமரங்களிலே தவம் இருக்கின்ற அற்புதமான ஆற்றல்களை வணங்கி, அவதார நிலைகளை வணங்கி, ஒட்டுமொத்த உயர் சபையையும் உன்னத சபையும் சிவகூடத்தையும் சித்த பெருங்கூடத்தையும் வலம் வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த அற்புத தலமாகிய சிவப்பிரபஞ்ச மகா கூரையை வணங்கி, அக்கூரையின் உள்ளிருக்கின்ற திரு செந்திலகத்தை வணங்கி, அக்கூரையின் உள்ளிருக்கின்ற அற்புதமான அன்னபூரணி இருந்து அருந்தவம் இருக்கின்ற அட்சய பாத்திரம் கொடுத்து அல்ல அல்ல குறையாத அன்ன நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அத்தகைய தேவியை வணங்கி, வள்ளல் பெருமகனாரின் ஆற்றலை வணங்கி, வந்தவரை வாழ்விக்கும் வரம் அருளும் இடைவிடா வரம் தன்னை வழங்கி கொண்டிருக்கின்ற அற்புதமான தலை நிலைகளை அற்புதமான அத்தகைய திருமுருகனின் சடாட்சர சக்கரம் சுழல்கின்ற அத்த நிலை வணங்கி, அத்தகைய நிலைக்கு மேல் 10 அவதார நிலைகளின் ஆயுதம் சுழண்டு வர அற்புதமான அத்தகைய நிலைதனை இத்தகைய கூரையின் மேல் அமர்த்தி உயர்வாக உன்னதமாக தென்காசி என்கின்ற எல்லை வரை அச்சக்கரம் சுழண்டு வர சக்கரனின் நிலையிலே அமர்ந்திரு அற்புதமாக அருள் சங்கம சிவ சங்கம சித்த சங்கம மகா சங்கம பிரபஞ்ச சங்கம நிகழ்வுகளை அத்தகைய எல்லை வாழ் தெய்வங்களாகிய அத்தகைய விசாலாட்சி சமேத தம்பதிகள் அனைவரையும் அற்புதமாக காசிநாதனையும் வணங்கி, அற்புதமான கணங்களை எல்லாம் வணங்கி, எல்லை சூழ் அமர்ந்திருக்கின்ற மலைகளிலே அமர்ந்திருக்கின்ற சித்த பேராற்றல்களை வணங்கி பொதிகை எல்லையாக பொதிகை நிலையாக பொதிகை தொடராக திகழுகின்ற அற்புதமான இத்தகைய தலத்தினை மீண்டும் வணங்கி அத்துணை சித்த மருமக்களும் வந்து அமர்ந்து ஆனந்த கூத்தாடி அற்புத கூத்தாடி சிவ கூத்தாடி சித்த கூத்தாடி உயர் கூத்தாடி உன்னத கூத்தாடி உத்தமமாக அமர்ந்து உயர் சச்சங்க நிகழ்வினை கண்டு கொண்டிருக்கும் அத்தகைய நிலையினை காட்சியாக கண்டு அதை சாட்சியாக உங்களிடம் கொடுத்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலை அற்புதமாக திறக்க கோடான கோடி முறைகள் போற்றிகள் கூறி ஈரேழு 14 லோகங்களிலும் இருக்கின்ற அற்புதமான அதி உன்னத உயர் சூட்சம மலர்களை எல்லாம் சமர்ப்பணம் செய்து பொருட்களை எல்லாம் திரவிய நிலைகளெல்லாம் சமர்ப்பணம் செய்து ஆதி கைலாய சிவசூட்சம நூலே போற்றி அற்புத புதையலே போற்றி பிரபஞ்ச ரகசியமே போற்றி சிவரூபமே போற்றி சிவ ரகசியமே போற்றி சிவ பிரபஞ்சமே போற்றி சிவமே போற்றி என சிவநூலை திறக்க எத்தனித்து அகத்தியத்திடம் அனுமதி கேட்டு அற்புதமான கணநாதனை கணேசனை கணங்களின் அதிபதியை அற்புதமாக வணங்கி அருள்நூல் பெருநூல் பெருமகா சித்த பேழை திறந்து சிவபேழையிலே இருந்து சித்த பெருமகனே வருக வருக என அகத்திய பேராற்றலை 33 கோடி தேவர்களும் பார்த்திருக்க நவகோடி சித்த பெரும் கூட்டமெல்லாம் அமர்ந்திருக்க உயர்ந்தவனே வருக, உன்னத நிலை அமர்ந்தவனே வருக, உத்தம சத்திய நிலைதனில் நித்தம் பயணப்பட்டு கொண்டிரு யுகங்கள் தோறும் அற்புதமாக சித்தர்களையும் ஞானிகளையும் உயர் உன்னத தெய்வீக நிலைகளுக்கும் அனுக்கிரகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற அற்புத ஆதி அந்த அணுவும் அண்டமும் ஆன அகத்தியமே ஜெகத்தியமே வருக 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 என உயர் எல்லையிலே இருந்து உன்னத எல்லையிலே இருந்து உத்தம எல்லையிலே இருந்து சத்திய எல்லையிலே இருந்து சத்தியவானை நித்தியவானை நிகரில்லா பெருமகனை சித்த கூட்டங்களின் தலைமகனை எமது ஆசானை ஐயனை வருக வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக, ஜெகதீச ரூபாய வருக வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
திருப்பார் கடல் சூழ்ந்திருக்க, ஆதிசேஷன் நிழற்குடையாய் அமர்ந்திருக்க, சயனகோலம் காணும் பரந்தாமன் அமர்ந்திருக்கும் லக்ஷ்மி தேவியார் ஒன்றாய் அமர்ந்து சமேதராக காட்சியளிக்கும் திருத்தலமதில் அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே. சிவநிலை தவழும் அற்புத கதிரொளி பரவி நிற்கும் ஆற்றல் கொண்ட இத்தலமதில் அகத்தியன் ஆசியோடு சித்தர் பெருமக்கள் வழங்கிய ஆசிகளுக்குள் இருக்கும் அருள்மிகு வசந்த காலமாக திகழும் இத்தலம் ஆற்றல் கொண்ட சிவசித்த கணங்கள் எல்லாம் தவம் ஏற்றிய தலமாக இனிவரும் காலங்களில் அமையும் என்று அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
உணவருந்தி தவமதில் அமர்ந்திருக்கின்றன. இத்தலமதில் ஆற்றலோடு வருகின்ற மானிடர்கள் இறைநிலையோடு வந்து அமர்கின்ற பொழுது சச்சங்க பெருவிழா கண்ட ஆற்றல் சுவடு மாறா நிலைதனிலே கலியுகம் நல்யுகமாக மாறும் காலம் வரை இக்கணங்கள் இங்கிருந்து பணியாற்றும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்கிளை சபை தலமதில் ஏற்புடைய நற்காவல் பணியாய் அருள் நிறை மங்களமாய் வீற்றிருக்கும் அற்புத தேவியும் தேவனும் விஸ்வநாதனும் உலகம்மையும் திருக்காவல் நிலையாக அவரவர் துவார பாலகர் பாலகிகளை வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு சிவசபையை ஆஞ்சநேயனும் திருக்கருட பகவானும் காவல் காக்கின்றனரோ அதுபோல் அக்கணங்கள் எல்லாம் சூட்சமமாய் வந்து உள் நிற்கும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் அனுக்கிரகம் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக நல் இறை கொண்டு இறையை உண்டு, இறை கொண்டு இறையை உண்டு, இறை உண்ணும் நிலையை அனுக்கிரகமாய் உண்டு கழித்து அமர்ந்திருக்கும் சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் பிரிதொரு முறை நல்லாசிகள் வழங்கி
அகத்தீசாய நமக.
அந்நிலை தவழும் இத்தலமதில் துவங்குக இறைமகா சச்சங்க பெருவிழா அகத்தியன் அமர்ந்துள்ளோம் அகமகிழ்வோடு இன்முகம் காட்டி நல்முகமாய் இனிதே நல் இறைதனை இறைக்கு பகிர்ந்தளித்த அற்புத ஆற்றல் கொண்ட அன்னதேவி அன்னபூரணி தேவியார்க்கு அகத்தியன் நல் நன்றிகள் தெரிவித்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.